இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நல்ல ஃபுட்டு கிடைக்கிறதுங்கிறது பெரிய விஷயமா இருக்குது. என்ன மாதிரி இருக்கிற நிறைய பேச்சுலர்ஸோட கவலை, நல்ல ஃபுட்டு நம்ம அம்மா சமைச்ச மாதிரி இருக்கிற ஃபுட்டு எங்கடா கிடைக்கும் அப்படிங்கிற ஒரே மனக்கவலை தான் எல்லாரோட பேச்சுலர்ஸோட மனசுலையும் இருக்குது. அந்த கவலையை போக்குற விதமாக பேச்சுலர்ஸ்க்காண்டியும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காண்டியும் நல்ல ஆர்கானிக் ஃபுட்டாக கொடுக்கணும் சொல்லிட்டு ஆரம்பித்த கடை தான் இந்த பெரிய தம்பி கடை. இவங்க கடை சூலூரில் கடந்த 10 இயர்ஸாக சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திட்டு வராங்க. வெளியூர்லேருந்து கோயம்புத்தூருக்கு படிக்க வரவங்களுக்கும் சரி, வேலை பார்க்க வரவங்களுக்கும் சரி, நல்ல ஃபுட்டு கிடைக்கிறதுங்கிறது பெரிய விஷயமா இருக்குது. அவங்களுக்காகவே அவங்களோட அம்மா செஞ்ச கைப்பக்குவத்திலே செஞ்சு கொடுக்கணும் ஒரு நல்ல கான்செப்டில் ஆரம்பித்த கடை தான் இந்த கடை.
பிரியா, நாங்க திருப்பூர்ல இருந்து வரோம். இங்க டூருக்காக வந்தோம். அப்பா தான் அடிக்கடி இங்க சாப்பிட கூட்டிட்டு வருவாரு. எல்லாமே நல்லா இருக்கு. நான் இப்ப வெஜிடபிள் புலாவ் வந்து வாங்கியிருக்கேன். எல்லாமே நல்லா இருக்கு.
Hi hello my dear best sisters, நான் தான் உங்கள் mssurya. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரீசெண்ட் டைமில் sulur பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கிற பெரிய தம்பிங்கிற கடையில் தான் நான் ட்ரை பண்ணி பார்த்துருந்தேன். எனக்கு இவங்கக்கிட்ட பிடிச்ச விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம கண்ணு முன்னாடியே லைவாக தோசையாக இருந்தாலும் சரி எல்லாமே லைவாக நம்மளுக்காண்டி செஞ்சு தராங்க. அந்த ஒரு கான்செப்ட் எனக்கு புதுசாக இருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு. 20 வகையான வெரைட்டியை பஃபே சிஸ்டமில் கொடுத்துட்டு இருந்தாங்க. என்னென்ன ஐட்டம்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த கடை ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டூடெண்ட்டுகளுக்காக வீட்டில் வந்து ஆரம்பிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு முன்னாடி இதை ஆரம்பித்தோம். வீட்டு ஃபுட்டாக கொடுக்கலாம்னு சொல்லி வீட்டு ஃபுட்டு கொடுத்துட்டு ஃபர்ஸ்ட் கேரியர் ஃபுட்டாக வந்து கொடுத்து எல்லாம் கேரியரில் கொடுத்துட்டு இருந்தோம். அந்த டயத்துக்கு அப்புறம் இதாகாமல் நிறைய பேருக்கு கேட்க ஆரம்பிச்சாங்காட்டிக்கு சரி இது வீட்லேயே செய்யலாம்னு வீட்டில் செஞ்சுட்டு இருந்தோம். சரி முன்னாடி கடை போட்டு பார்த்தா என்னன்னு சொல்லி போட்டு கடையாக போட ஆரம்பித்தோம். பட் இங்கே வந்துன்னா வீட்டில் கிடைக்கிற அத்தனை ஐட்டம் மட்டும்தான் இங்கே கிடைக்கும். வேற மைதா ஐட்டம் எதுவுமே கிடையாது இங்கே ஐட்டம். ஏன்னா எந்த கடையில இல்லாத ஒரு ஐட்டம் என்னன்னா இங்கே சேவை கிடைக்கும், கிச்சடி, பொங்கல், வெஜிடபிள் பிரியாணி, கோதுமை உப்புமா, வெள்ளை ரவை கிச்சடி, இடியாப்பம். அது இடியாப்பத்துக்கு தேங்காய் பாலும் இருக்கு, குருமாவும் இருக்கு. அப்புறம் சப்பாத்தி இருக்கு, அப்புறம் ராகி களி இருக்கு, அப்புறம் தோசை இடத்துல ராகி தோசை, கம்பு தோசை, தினை தோசை, இந்த மாதிரி வெரைட்டிகள் நாங்கள் கொடுக்குறோம். அப்புறம் அதே மாதிரி பணியாரத்துலையும் அதே மாதிரி தான் தானியங்கள் அடிப்படையில் இந்த பணியாரங்களை இது மாதிரி நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். எங்களோட இது என்னன்னா மற்ற கடையில் புரோட்டா இந்த மாதிரி ஐட்டம் சேர்த்தக்கூடாதுன்னு சொல்லி இந்த ஃபுட்டு எங்கள் குழந்தையிலும் கொடுக்குறோம், வர கஸ்டமரோட குழந்தையிலும் கொடுக்கணும். அந்த அடிப்படையில் இது நாங்கள் கொண்டு போயிட்டு இருக்கிறோம். தோசை மாவும் அப்படித்தான். தோசை மாவுல எந்த ஒரு கலப்படம் எங்களுக்கு வந்து ஹோட்டல் தோசை மாதிரி இருக்கவே இருக்காது. ஏன்னா வீட்டு தோசை மாவு மாதிரி தான் இருக்கும். ஏன்னா மற்ற கடைகளில் வந்து அதுக்கான ஏதாவது பண்றாங்கன்னா எங்களுக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் வந்து வீட்டில் எப்படி தயாரிக்கிறோமோ அதுக்கான ஐட்டங்களை போட்டு இன்னி வரைக்கும் தயாரிக்கிறோம். இட்லி எல்லாம் ஆகட்டும், இட்லி நாங்களே தான் மாவு தயாரிக்கிறதுல இருந்து தோசை மாவு தயாரிக்கிறது எல்லாமே எங்களுடைய ஓன் ப்ரிப்பரேஷன் வழியாக தான் நாங்கள் போயிட்டு இருக்கிறோம். மற்றபடி இங்கே அசைவம் எதுவும் கிடையாது, சுத்த சைவமாக நாங்கள் கொடுக்குறோம். முட்டை மட்டும் நாங்கள் ஆம்லெட் மட்டும் கொடுக்குறோம். ஏன்னா அது நிறைய பேர் கேட்கறனால ஆரம்பத்தில் அது கொடுக்காம இருந்தோம். ஃபஸ்ட் வாடிக்கையாளர் விருப்பத்துக்காக அந்த ஒரு ஐட்டத்தை மட்டும் கொடுப்போம். ஆரம்பத்தில் 99% வெஜிடேரியன், 1% அசைவங்கிற முட்டையை மட்டும் நாங்கள் கொடுத்தோம். மற்றபடி இது கிட்டத்தட்ட இது வர ஏப்ரலோட 10 வருஷம் ஆக போகுது. ஏன்னா 2015 ஆரம்பிச்சது, இப்போ 2025 ஆகி போச்சு, 10 வருஷம்.
சாப்பாடு நல்லா இருக்கு தம்பி.
இல்லை, உங்க பேர்?
ராஜேந்திரன், திருப்பூர்.
நீங்க ஏன் ரெகுலரா வர்றீங்க?
நான் கோயம்புத்தூர் போகிறப்பெல்லாம் இங்கே தான் சாப்பிட்டு போவேன். நாங்களே கார் வச்சுருக்கப்பா, சும்மா சாதா ஹோட்டலில் கார் வச்சுருக்குறோம். அது பக்கம் லெஃப்ட் சைடில் கார் நிற்கிது, இன்னோவா கார் நிற்கிது. இருந்தாலும் இங்கே வந்து சாப்பிட்றோம். ஏன்னா இது எங்களுக்கு பிடிச்ச ஹோட்டலு, தரமான சாப்பாடு, ரேட்டும் கரெக்டாக இருக்குது. சாப்பிட்டுட்டு இருக்கோம், நல்லா இருக்கு, சாப்பிட்றோம், ரெகுலராக சாப்பிட்ருக்கோம். கோயம்புத்தூருக்கு மாதம் 2 தடவை வரோம், 2 தடவை இங்கே தான் சாப்பிட்ருக்கோம்.
உங்களுக்கு என்ன பிடிச்ச டிஷ்?
எனக்கு இட்லி நல்லா இருக்குது. இந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்ருக்கு, அது நல்லா தான் இருக்குது.
இல்ல, இங்க என்ன உங்களுக்கு பிடிக்கும்?
எனக்கு இட்லி ரெகுலர் இட்லி சாப்பிடுவேன். அது போக தோசையும் நல்லா இருக்கும். அது நம்ம என்ன அந்த அளவுக்கு தோணுதோ அதை சாப்பிடுவோம். சப்பாத்தி சாப்பிடுவோம். இருந்தாலும் எனக்கு எப்பவுமே ரெகுலர் இட்லி சாப்பிடுவோம். ஓகே, நன்றி.
வணக்கம், என்னோட பேர் குமார். பெரிய தம்பி கடையில் சாப்பிட்டேன். ராகி களி நல்லா இருக்கு. இட்லி தோசை நல்லாவும் இருக்கு. விலையும் நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கு, நல்லா இருக்கு. வாங்க, எல்லாரும் நல்லா சாப்பிட்டு உடம்பு ஆரோக்கியத்தை நல்லா பார்த்துக்கோங்க. வாங்க.
கஸ்டமரோட ரிவ்யூ உங்களுக்கு எப்படி?
அது கஸ்டமர் ரிவ்யூ வந்து எங்களை கொண்டு போயிட்டு இருக்குது, இத்தனை வருஷமா போயிட்டு இருக்குது. நாங்கள் இது எதிர்பார்க்கல, இந்த மாதிரி உடனே எங்களுக்கு எதிர்பார்க்கல. ஏன்னா வீட்டு ஃபுட்டுங்கும் போது வீட்லயே கிடைக்கிற ஐட்டம் ஆச்சு, இது எதுக்கு இங்கே வந்து சாப்பிடுவோம் வாங்கலாம்னு யோசிச்சோம் நாங்கள். ஆனால் நாங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலேயே இருந்தது. ஏன்னா வீட்டு ஃபுட்டு திரும்ப, ஆனால் இதெல்லாம் வீட்டில் செய்கிற ஐட்டம் தானே, ஆனால் இது இப்படி வாங்குவாங்கன்னு நாங்கள் கூட எதிர்பார்க்கல. அந்த அளவுக்கு இது எங்கேயோ கொண்டு போச்சு. இதுக்கு என்னுடைய மனைவி தான் அவங்களுடைய கான்செப்ட். அவங்க ஒவ்வொரு ஐட்டத்தையும் அவங்க பார்த்து பார்த்து செஞ்சதுதான் முக்கியம். அவங்க இல்லாம இந்த ஐட்டத்தை நாங்க வந்து கொண்டு வந்திருக்க முடியாது. இடியாப்பமெல்லாம் போய் இதுக்காகவே வேலூர்ல போய் கத்துக்கிட்டு வந்தாங்க. இது எப்படி செய்யணும், என்ன மாதிரி இந்த ஐட்டம் எல்லாம் அங்க போய் கத்துக்கிட்டு வந்து அதை வந்தாங்க.
இல்ல, அவங்க உங்களுக்கு எப்படி சப்போர்ட்டா இருக்கிறாங்க?
இல்ல, மெயினா அவங்க தான் இதுக்கு எல்லாமே. பரவாயில்ல, தேங்காய் பால் வேணும், அது மெயினா இது அத்தனை ஐட்டம் செய்யறதெல்லாம் அவங்களோட இதுதான். மற்றபடியெல்லாம் நாங்களே கூட மாட இருந்து செய்யறதோட சரி, இது பண்ணிக்கிறதோட சரி. 2 சப்பாத்தி, 2 தோசைம்மா அந்த இதுதான். தோசை விடுமா? யார் இல்லையா? தரேன். என்ன எதுக்கு இட்லி இல்லைண்ணா, கொஞ்சம் லேட்டாக வேணும். என்னண்ணா சேமே இருக்கு, இந்த தக்காளி தேவைங்களா? ஆ இருக்குங்க, இந்த பேர் கொடுத்துருப்பேன். என்னங்கண்ணா அவங்களே தோசை அடியாச்சு, அது சப்பாத்தி கட்டுறாங்கண்ணா. தோசை கட்டிருக்கேங்கண்ணா. சாம்பார் எடுத்துட்டு வருவாங்களா?
ஆமா, எடுத்துட்டு வரோம்.
சரி.
இதுக்கு நாங்கள் மாஸ்டர் அது மாதிரிலாம் யாரும் தொழில் இதாக வைக்கிறது இல்லை. இல்லை வீட்டில் வேலை செய்கிறவங்க தான், கூட ஒர்க் பண்ணுறவங்களும் அப்படியே தான். வீட்டிலேருந்து வந்து அவங்க செய்கிறதோட சரி.
இந்த ஃபேமிலி எப்படி உருவாச்சு? உங்க கூட வேலை பார்க்குறவங்க, உங்க கூட வேலை பார்க்குறவங்க எப்படி ஃபேமிலியா?
என்னங்க எல்லாம் மெயினாக அவங்கள பார்த்து எங்கள் வீட்டுக்காரம்மாவுடைய அவங்களுடைய பார்த்துட்டு அவங்க வந்து நின்று செய்ய ஆரம்பிக்கிறத பார்த்துட்டு சரி நாங்களும் வந்து கூட வந்து செய்யலாமா பண்ணலாமான்னு அப்படியே அவங்க உள்ளே வர ஆரம்பிச்சாங்க. எல்லாமே ஃபேமிலியாக தான் வந்து எல்லாம் செய்கிறவங்க எல்லாருமே. முக்கியமாக எங்கள் கடையில் லேடிஸ் தான் அதிகமாக இருப்பாங்க. அந்த இது போயிட்டு இருக்கு. அது போயிட்டு இருக்கு. போட்டாங்க, நான் படிக்கிறேன்.
என் பேர் ரவிங்க. இங்கே ஒரு 2-3 மந்த்ஸாக சாப்பிட்ருக்கேன். டேஸ்ட் நல்லா பெட்டராக இருக்குது. மற்ற கடையை காட்டிலும் நல்லா குவாலிட்டியானது, உடம்புக்கு வந்து நல்லா ஆரோக்கியமான ஃபுட்டாக தராங்க. ரொம்ப டேஸ்ட்.
உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு?
எனக்கு பிடிச்சதுன்னா இங்கே எல்லா ஐட்டமுமே பிடிச்சிருக்கு. டெய்லி ஒவ்வொன்று சாப்பிடுவேன்.
ஸ்பெஷலா உங்களுக்கு என்ன
எனக்கு ப்ரோ
ஸ்பெஷலா உங்களுக்கு என்ன ஐட்டம்
ஸ்பெஷலாக பிடிச்சதுன்னா ராகி களி இருக்குது, அது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
என் பேர் பிரின்ஸ். நாங்கள் sulur போடியிலிருந்து வரேன். ஆக்சுவலி இங்கே ஆல்மோஸ்ட் 3 to 4 years தான் நம்ம டிஃபன் கடைக்கு வந்துட்டு இருக்கிறோம். ஆக்சுவலி ஸ்பெஷல் என்னென்னா ஈவினிங் டைம்லேயே சூடாக பொங்கல், இந்த வயது முதிர்வங்களுக்கான களியெல்லாம் நல்லா குவாலிட்டியாக இருக்கும், ஈவன் டேஸ்ட்டாக இருக்குது. ஆல்மோஸ்ட் எல்லா டிஷ்ஷஸுமே ரொம்ப ஸ்வீட் அண்ட் டேஸ்டியாக இருக்குது, ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்குது. அதனால தான் இங்கே தொடர்ந்து வந்துட்டு இருக்கேன்.
என்னோட நேம் பிரேம்குமாருங்க. நான் இங்கே sulur தான், லோக்கல் தான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெளியில் சாப்பிட்லான்ட்டு வந்தேன். இன்னைக்கு சாப்பிட்ருக்கேன். ஃபுட்டு ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா வீட்டில் செய்கிற மாதிரி இருக்குது. சட்னி டேஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. நிறைய வெரைட்டிஸும் நிறைய இருக்குது.
எப்படி கவனிக்கிறாங்க? எப்படி கவனிக்கிறாங்க?
நல்லா கவனிக்கிறாங்க. நல்லா வேணுங்கிற அளவுக்கு சாப்பிட்டுக்கலாம். நம்ம வயிறு நிறைய அளவுக்கு நல்லா ஃபுல்லாக ஃபுட்டு கொடுக்குறாங்க.
பேர் அருள் பாண்டியன். இங்கே 4 வருஷமா வேலை பார்த்துருக்கேன். இவர் பல சொந்தக்காரர் தான். அவங்க மூலியமா வந்து நாங்கள் சாப்பிட வந்தவன் தான். அப்போ தான் பழக்கம். அது நல்லா இருந்துச்சு. சரி, அப்புறம் ஆள் கம்மியாக இருக்கிறதுனால இங்கே வேலைக்கு வரீங்களான்னு கேட்டேன். நான் கேட்டேன், நான் இங்கே வரட்டுங்களா வேலைக்கு அப்படின்னு. சரி வாங்கன்னாங்க. அதுலேருந்து நைட்டும் பக்கம்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அவங்க வீட்டுக்கார அம்மா அவங்க.
உங்களுக்கு இவங்க என்ன எப்படி பழக்கம்?
அது இங்கே சாப்பிட வந்தோம். அப்போ வந்து ஆள் கம்மியாக இருந்ததுனால நான் சாப்பிட வந்தேன். நான் கேட்டேங்க கிட்ட, நான் வேலை பார்த்தது நல்லா இருக்குன்னா, நான் சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட் இருக்குது. அவங்க 10 வருஷமா அவங்க வியாபாரம் பண்ணிருப்பாங்க. நான் வந்து லைனில் வந்து வந்து வாங்கிட்டு போவேன். இங்கே வந்து அடிக்கடிக்க வாங்குவேன். அந்த அடிப்படையில் பழக்கம் அவங்க நல்லா தெரிஞ்சு பழக்கம், நல்லா பேசி. சொந்த ஊர் விழுப்புரம். இங்கே நாங்கள் வேலைக்கு தான் வந்திருக்கேன். அந்த இதில் தான் பழக்கம். நல்லா பார்த்துக்கிறாங்க. சம்பளத்துக்கு எந்த குறை இல்லை. சாப்பாடுக்கு எந்த இது பிரச்சனை கிடையாது.
அக்கா உங்க வேலை அக்கா நல்லா பார்த்துக்கிறாங்க.
அவங்க நல்லா பார்த்துக்குவாங்க. இவங்களோட அந்த அண்ணனோட அக்கா நல்லா பார்த்துக்குவாங்க. அவங்க தான் மெயின் இந்த இடத்துல. இப்போ அவங்க உள்ள அங்கே கடையில் இருக்கிறதுனால வர முடியல, வருவாங்க கொஞ்ச நேரத்தில் வருவாங்க. அவங்க தான் எல்லாருமே இப்போ எல்லா பக்கமும் அவங்களது தான் மெயின். இப்போ அவங்க இல்லை அப்படின்னா மேக்ஸிமம் அதிகம் பிரச்சனை. அது ஒன்று தான்.
எல்லாமே நீங்க தோசை?
தோசை எல்லாமே நாங்களே போட்டுக்குவோங்க. மசாலா தோசை, ஆனியன் தோசை.
என்ன ஸ்பெஷல்னா தோசையில என்ன?
இங்கே மசாலா தோசை, பொடி தோசை அது ரொம்ப ஃபேமஸ்ஸு. கம்பு தோசை, ராகி தோசை அது நல்லா ஓடும். இந்த மெயினாக அதுதான் நல்லா டேஸ்ட்டாக. அதிகமாக மசாலா தோசை தான் விரும்பி சாப்பிடுவோம்.
எல்லாரும் உங்க பேர் ப்ரோ?
அருண்ராம் பேர் அருண்.
இங்க எவ்வளோ நாளா வந்துட்டு இருக்கீங்க?
நான் இங்கே ஒரு 2 வருஷமா வந்துட்டு இருக்கேன்.
ஏன் ரீசன்?
இங்கே மற்ற கடையை விட கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும், ப்ரைஸும் கொஞ்சம் ஓகேவா இருக்கும். அதனால இந்த கடை
உங்களுக்கு என்ன இந்த டிஷ் பிடிக்கும் இங்க?
எனக்கு இங்கே ஃபேவரேட் பணியாரம் ரொம்ப பிடிக்கும்.
உங்க பேருனா?
என் பேர் மணி.
இங்க எவ்வளோ நாளா வந்துட்டு இருக்கீங்க?
நான் இங்கே ஒரு 5 வருஷமாக வேலை பார்க்குறேன்.
ஆ
5 வருஷமாக இங்கே தான் வந்து சாப்பிடுவேன். வேலை பார்த்துட்டு இருக்கறனால இங்கே தான் வந்து சாப்பிடுவேன். நல்லாயிருக்கும். எல்லா ஹோட்டலை விட இங்கே கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருந்தாலும் நல்லாயிருக்கும்.
ஆ உங்களுக்கு இங்க என்ன ஐட்டம் ரொம்ப பிடிச்ச விஷயம்?
எல்லாமே நல்லாயிருக்கும்.
ஆ
இதான்றதெல்லாம் இது இல்லை, எல்லாமே நல்லாயிருக்கும்.
இங்க கடையில் உள்ளவங்க எப்படி உங்களை கவனிக்கிறாங்க?
நீட்டாக இருக்கும். செம சூப்பராக இருக்கும். நீட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும்.
என் பேர் வாசுகி. நான் சூலூரில் தான் இருக்கேன். ஒரு 10 வருஷமா அந்த கடை நல்லா ஒர்க்கிங்கில் இருக்கு. அப்புறம் நல்லா சூடாக சாப்பாடு கிடைக்கும். இங்கே எல்லாம் வந்து டிஃபன்ஸ் எல்லாமே நல்லா சாயங்காலம் நல்லா சூடாக கிடைக்கும். அப்புறம் இங்கே எல்லாம் நிறைய எப்பவுமே ரெகுலராக வரவங்க ரெகுலராக இங்கே தான் வருவாங்க. வேற எங்கேயும் போகிறது டேஸ்ட்டாக இருக்கும்.
அக்கா எப்படி பழகுறாங்க?
நல்லா பழகுவாங்க. வந்தோடனே கேட்ட உடனே நமக்கு வேணுங்கிறத சீக்கிரம் கொடுப்பாங்க.
என்னென்ன வேணுங்கிறத உங்களுக்கு முன்னாடி
நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். மற்ற எல்லா கடையில விட இங்கே ரொம்ப நல்லா டேஸ்ட்.
உங்களுக்கு என்ன இந்த
எனக்கு இங்கே வந்து ரவை தோசை பிடிக்கும். அப்புறம் பொங்கல் எல்லாமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
பாண்டியன்.
இங்க எவ்வளோ நாளா வந்துட்டு இருக்கு?
நான் கும்பகோணம்.
இங்க எவ்வளோ நாளா வந்துட்டு இருக்கு?
இன்னைக்கு இந்த கூட்டமாக இருந்தது வந்து சாப்பிட்டேன்.
எப்படி இருக்கு டேஸ்ட்?
நல்லா இருக்கு.
நல்லா பண்றாங்களா?
நல்லா இருக்கு.
உங்களுக்கு எதை பிடிச்சிருக்குங்க?
இந்த சப்பாத்தி நல்லா இருக்கு. ராகி எப்படின்னு வாங்கிட்டு போலான்னு இருக்கேன்.
மற்ற இடத்த விட இங்க என்ன உங்களுக்கு இம்ப்ரூவ்?
எனக்கு ரொம்ப நீட்டாக இருக்கு, ரொம்ப இயற்கையாக இருக்க மாதிரி இருக்கு. பிடிச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் சாப்பிடும்போது பிடிச்சிருக்கு.
இங்க எவ்வளோ நாளா வந்துகிட்டு இருக்கீங்க?
இங்கே வந்து ஒரு 6 வருஷமாக அங்கே வந்து சாப்பிடுவோம்.
சாப்பாடுலாம் எப்படி இருக்குது?
சாப்பாடெல்லாம் அருமையாக இருக்கும். ஆமாம், நமக்கு வந்து இட்லி, கட்டா தோசை போடுவாங்க, அது சாப்பிடுவேன்.
உங்களுக்கு என்ன இது ரொம்ப பிடிச்ச? ஆ
ரெண்டாவது இந்த இடியாப்பம் எல்லாமே இருக்குது, பணியாரம் இருக்குது, புளி பணியாரம், எல்லாமே நல்லா நல்லா இருக்கு.
ஆ எப்படி நல்லா பண்றாங்களா?
நான் ஊர் வந்து சொந்த ஊர் வந்து கோவில்பட்டி, தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி.
எப்படி ஆ ஆ
நான் வந்து நைட்டில் ட்ராவல் பண்ணுறதுனால இங்கே இட்லி இதெல்லாம் சாப்பிடுவேன்.
வயிற்றுக்கு எந்த பிரச்சனையும் வயிற்றுக்கு எந்த பிரச்சனையும் வராது.
இல்லை வரலாம். நல்லா இருக்கு.
தோசை.
ஆமாம், எத்தனை ஐட்டம் பெரும்பாலும் எல்லா ஐட்டம் செஞ்சிருவோம்.
இது எப்படி ப்ரிப்பரேஷன் நடக்குது?
எல்லாமே அதான். காலையில் என்ன ஒரு 10:30 மணிக்கு ஆரம்பிச்சோம்னா, ஏன்னா காய் நறுக்கிறதுலேருந்து வேலையை ஆரம்பிச்சோம்னா அடுத்து அடுத்து மாவாட்டுற வேலை, அடுத்தது சமைக்கிற வேலை, அடுத்து இங்கே கொண்டு வந்து வைக்கிற வேலை, இது எல்லாமே அங்கே வந்து கொண்டு வந்து இது பண்ணுறது தான். எல்லாமே முடிஞ்சளவு சூடாக கிட்டத்தட்ட 6 மணி வரைக்கும் இது நடக்குன்னு வச்சுங்களேன். அங்கே அந்த ஹாட் பாக்ஸில் போட்டு இங்கே கொண்டு வந்து வைக்க செய்ய ஆரம்பிச்சிருவோம்.
இது ஃபியூச்சர்ல உங்களுக்கு என்ன பிளான் இருக்கு? அடுத்து என்ன பண்ணலாம்?
ஃபியூச்சர் பிளான்
இதுக்கப்புறம் ஏதாவது கடை எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கு ஒரு ஐடியா இருக்கா?
எக்ஸ்டெண்ட் பண்ணுற ஐடியா இருக்குது. பட் இதை பார்க்கலாம் எப்படின்ட்டு. ஆனால் இது எங்களுக்கு கொஞ்சம் மக்களுக்கு இந்த மாதிரி கொடுக்குறது எங்களுக்கு சௌகரியமாக இருக்குது. விலையை வந்து கட்டுப்படி ஆகிற ரேட்டில் இருக்குது. இதே பெரிய கடையாக போட்டால் என்னால் இந்த ரேட்டு கொடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. பட் எனக்கு என்னன்னா இந்த கடை இப்படி நான் இதே விரிவுபடுத்தினாலுமே இதே அடிப்படையில் தான் நான் கொடுக்கணும்னு யோசனையாக இருக்கேன். ஏன்னா நான் டேபிள் சேரெல்லாம் போட்டு அந்த மாதிரி ஆரம்பிச்சு நான் அதுக்கான விலையை போடுறதுக்கு பதிலாக இதை நான் கஸ்டமருக்கு நான் இப்படியே கொடுத்துட்டு போயிடுவேன். இதில் என்னால் எனக்கு கட்டுப்படியாகிற ஒரே ரேட்டு கஸ்டமர்லேயே வந்து வாங்கி வச்சு கொடுக்குறதோட சரி, அவங்களே குழம்பு சட்னியெல்லாம் ஊற்றிட்டு வேணுங்கிறத அவங்களே வாங்கிக்கிறாங்க, வேணுங்கிறத அவங்களே பில் போட்டுக்கிறாங்க.
ஒரு சின்ன பஃபே மாதிரி தான் இருக்கு.
இது பஃபே சிஸ்டம் மாதிரி இது நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். சுய செல்ஃப் சர்வீஸுங்கிற மாதிரி. வேற எதுவும் இல்லை. இடியாப்பம் தேங்காய் பாலுங்களா? வேற கூட என்ன கேட்டிருந்தீங்கன்னா கிச்சடிங்களா?
வர்ற கஸ்டமர்லாம் வருஷக்கணக்காக தான்.
ஆமாம், கிட்டத்தட்ட அவங்களோட வருஷக்கணக்காக
அவங்க சொன்னதுல உங்களுக்கு என்ன கருத்து ரொம்ப இன்ன வரைக்கும் ஞாபகத்துல இருக்குதுன்னா?
அவங்க இன்ன வரைக்கும் எங்கள் கடையில் தோசை சாப்பிட்டு வயிறு புளிச்ச மாதிரி, பட் அந்த தோசை ஐட்டத்தில் சொல்லுவாங்க. அப்புறம் களி இந்த மாதிரி எங்கேயும் கிடைச்சது இல்லைன்னு சொல்லி களிக்காக நிறைய பேர் வருவாங்க. அந்த ஒரு விஷயம் எங்களுக்கு பிடிச்சது.
எங்க இருந்தெல்லாம் தேடி வராங்க?
அப்புறம் என்னம்மா
எந்த ஊர்ல இருந்தா தேடி வராங்க?
இங்கே ஒன்றும் இல்லை, Madurai bus Tiruppur bus conductor ரெண்டு பேரும் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. பஸ் கண்டக்டர் நிறைய பேர் வாங்கிட்டு போகிறாங்க. அவங்க ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க, நாங்கள் எடுத்து வச்சிருவோம். ஏன்னா அவங்களுக்கு வந்து அதுலேயே நாங்கள் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபை ஆகிக்கிறோம். அப்புறம் ஏன்னா பஸ் கண்டக்டர்களுக்கெல்லாம் வந்து உணவு வந்து தக்காளி சார் அது அதுவும் பல்லடம், திருப்பூர், காடாம்படி, பக்கத்துல இருக்கிற அப்பநாயக்கன்பட்டி, கலங்கல், சுற்று வட்டாரத்துலேருந்து எங்களுக்கு நிறைய பேர் இருக்காங்க. நைட்டு மெயினாக இந்த சேவைக்கெல்லாம் நல்லா எங்களுக்கு ரொம்ப இது இருக்கு. இந்த மாதிரி அது கிடைக்காது.
அது மற்ற இடத்துல கிடைக்காது.
அது மெயினாக இங்கே நிறைய பேர் சொல்றது பூரி, பொங்கல், தோசைங்கிறது காலையில் கிடைக்கிற ஐட்டம் தான். பூரிக்கும் பொங்கலுக்கும் எங்களுக்கு ரொம்ப டிமாண்டாக இருக்கு.
எப்பவுமே இந்த க்ரௌடு இருக்குமா?
இருக்கு இருக்கு க்ரௌட் இருந்துட்டே இருக்கு.
எப்படி இதை மேனேஜ் பண்றீங்க?
அதான் இதுதான் கஸ்டமருடைய சப்போர்ட் தான். அவங்களா வந்து நின்று அவங்களா வாங்கி சாப்பிட்டு அவங்களே பில் கொடுத்துட்டு போறதா மெயினாக எங்களுக்கு சப்போர்ட். நாங்கள் யோசிக்கவே மாட்டோம். அவங்க சாப்பிட்றத வச்சு கொடுக்குறோம். அவங்களே மனப்பூர்வமாக இன்னி வரைக்கும் எந்த ஒரு இது ஆனதில்லை. அதை அப்படியே வச்சு கொடுத்துட்டு தான் போயிருக்கிறாங்க.
இது கஸ்டமர் சப்போர்ட் இல்லாமல் இது பண்ணவே முடியாது. சாரி, இன்னை வரைக்கும் லேட்டானாலும் அவங்களாம் சங்கடப்பட்டதெல்லாம் இல்லை. நின்று வாங்கிக்கிறாங்க, அது வரைக்கும் எல்லாம் பிரச்சனை இல்லை. என்ன கொஞ்சம் உட்கார்ந்து சாப்பிட்றதுக்கான கொஞ்சம் வசதிகள் குறைவு, அது மட்டும் கஸ்டமர் வந்து எங்களுக்கு சொல்லிட்டே இருப்பாங்க. இந்த உட்கார்ந்து சாப்பிட்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஃபேமிலியாக வந்து எங்கள்கிட்ட பார்சல் கொஞ்சம் அதிகமாக போகும். ஏன்னா ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட முடிய மாட்டேங்குது. அந்த ஒரு மைனஸ் மட்டும் தான் எங்களுக்கு இருக்கு. மற்றபடி எல்லாமே கஸ்டமருக்கு என்னவோ அது பண்ணி கொடுத்துருவோம்.
இப்போ யாராவது பசியில வராங்க.
இல்லை இல்லை, அதெல்லாம் கொடுத்துருவோம். நாங்கள் முன்கூட்டியே சொல்லிடுவோம். காசு இல்லைன்னு இல்லைன்னு சொல்லிட்டு சாப்பிட்ருங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இன்னை வரைக்கும் அதுல எல்லாம் நாங்கள் பார்த்ததெல்லாம் இல்லை. அவங்க சொல்லிட்டு சாப்பிட்டாங்கன்னா இந்தான்னு கொடுத்துட்றோம். இன்ன வரைக்கும் நாங்கள் கணக்கே பார்த்தது இல்லை. கஸ்டமர் பார்த்து சொல்றதா கணக்கே தவிர நாங்கள் இன்ன வரைக்கும் நாங்கள் கணக்கு பார்த்ததே இல்லை. 4 சப்பாத்தி 2 இடியாப்பம், அதெல்லாம் என்னைக்கு வந்தாலும் அதை வந்து ஒன்றும்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். நெக்ஸ்ட் நல்ல ஒரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். நான் உங்கள் MS Surya. Thank you, bye bye.